கட்டுனது எங்க பாட்டேன் மீனாட்சி அம்மன் கோயிலும் சரி இதையும் சரி கட்டினதே எங்க பாட்டேன் கோயில் கட்டினவை எங்காலு கோயில் கட்டப்பட்டது எங்காலுக்கு இளையராஜாங்கிற எங்க அப்பனுக்கு இல்லாதது பாண்டியனுக்கு அவருக்கும் தொடர்பு இருக்கு உங்களுக்கு என்ன இருக்கு உள்ள இருந்துட்டு நீ வராதுங்கிறதுக்கு இது யார் இந்த ஆகம விதிங்கிறத விதித்த விதிச்சது யார் இதுக்கு வரையறை செய்யறதுக்கான உரிமை யார் இல்ல அம்பேத்கர் எல்லாரும் உட்கார்ந்து வகுத்த அரசியல் சாசனம் அது கருவறைகள் நான் வர்றதுக்கு என்ன என்ன உனக்கு பிரச்சனை எத்தனை ஆண்டுகளுக்குங்க இந்த நூற்றாண்டுலேயும் இந்த கொடுமையை நீங்க தொடருவீங்கன்னா எப்படி சைத்துக்கிற சொல்றீங்க நீங்க அது எங்க அப்பாவுடைய மாண்பு அவருடைய பண்பு ஆனால் பார்த்துக்கிட்டு இருக்க பிள்ளைகளுக்குன்னு இருக்குது இது எத்தனை ஒன்னு இருக்குது கோயில் பொதுவா இப்படி ஒரு கேள்வி கேட்போம் கோயில் யார் அது எங்க பாட்டேன் குலசேகர பாண்டியன் கோயிலுக்கு உள்ளே இருக்கிற தெய்வமா இருக்குல்ல அந்த ஆண்டால் அது அவ என்ன பார் திருப்பாவையும் திருமொழியும் இந்த மொழியில அவ யாரு தமிழ் குளமகள் தமிழ் மூதாத அப்படிதானே தானே எங்க பாட்டேன் மீனாட்சி அம்மன் கோயிலும் சரி இதையும் எங்க பாட்டேன் கோயில் கட்டினவ எங்காலு கோயில் கட்டப்பட்டது எங்காலுக்கு இளையராஜாங்கிற எங்க அப்பனுக்கு இல்லாதது பாண்டியனுக்கு அவருக்கும் தொடர்பு இருக்கு உங்களுக்கு என்ன இருக்கு உள்ள இருந்துட்டு நீ வராதங்கிறதுக்கு நீ என்ன பண்ண செங்கல் எடுத்து கொடுத்தியா இல்ல என்ன உனக்கு என்ன சம்பந்தம் யார் விதியா சரி இந்த நீ யார் முதல்ல இது யார் இந்த ஆகம விதிங்கிறத விதித்து விதிச்சது யார் இதுக்கு வரையறை செய்யறதுக்கான உரிமை யார் இல்ல அம்பேத்கர் எல்லாரும் உட்கார்ந்து வகுத்த அரசியல் சாசனம் அது சொல்லுங்க அதை மீறக்கூடாது சட்டத்தின் சொல்றதுக்கு சொல்லுங்க நீங்க கேட்டா நீங்க ஐசியூல உயர் சிகிச்சை பிரிவுகள் எப்படி வரக்கூடாது அங்க மருத்துவர் தான் அது சுகாதாரம் சம்பந்தப்பட்டது நோய் தொற்று சம்பந்தப்பட்டது கருவறைகளை நான் வர்றதுக்கு என்ன என்ன உனக்கு பிரச்சனை எத்தனை ஆண்டுகளுக்குங்க இந்த நூற்றாண்டுலேயும் இந்த கொடுமையை நீங்க தொடர்வீங்கன்னா எப்படி சைத்துக்கிற சொல்றீங்க நீங்க எப்படி இது இதுக்கு சப்பகட்டு சனாதா அது வந்து அது ஆகம விதி ஆகம விதி சரிங்க அந்த விதியை விதிச்சது சதியா எனக்கு பதில் ஆகம விதியை இவர்கள் உட்கார்ந்து வகுத்தார்கள் ஏன் வகுத்தார்கள் நான் வரக்கூடாதுங்கிறது ஒரு விதியா அது சதி எத்தனை காலத்துக்குங்க இந்த இடஒதுக்கீடு முறை ஏன் வந்தது சீமான் இந்த தெருவுல போக கூடாது அவன் ஏழைங்கிறதுக்காக போக கூடாது இந்த குளத்துல குளிக்க கூடாது ஏழைங்கிறதுக்காக குளிக்க கூடாது இந்த கோயிலுக்குள்ளே வரக்கூடாது ஏழைங்கிறதுக்காக வரக்கூடாதுங்கிறது இல்லை நான் தாழ்ந்த சாதி இழி சாதி இழி மகன் தீண்டத்தடாதவங்கிறதுனால தான் என்னை இந்த தெருவில் நடக்கக்கூடாது என்ன இந்த குளத்தில் குளிக்காத என்ன இந்த கோயிலுக்குள்ளே வராது என்ன அதுக்கு எதிராக எதன் அடிப்படையில் எந்த சாதியை வைத்து என்னை கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரத்தை மறுத்தியோ அதே அடிப்படையில் குடரானு போராடி பெற்றதா இந்த வகுப்பாரி பிரதிநிதித்துவம் இந்த ரிசர்வேஷன் கோட்டா அது விளங்குது இல்லை அப்படி இருக்கும்போது நீ அதே இதை இன்னைக்கும் தொடர்ந்து இதுக்குள்ள வராது அப்படின்னா ஏதாவது சொல்லுங்க ஏன் வீடு நான் கஷ்டப்பட்டு கட்டினதா சொல்லு இந்த நூற்றாண்டுலேயும் இவ்வளவு பெற்று நாங்கள் வந்துகிட்டு இருக்கும்போது எங்களை நாங்கள் உலகம் தழுவி ஒரு கூட்டத்தை உள்ளே வராதரானா எவ்வளவு வெறி வரும் சரி அந்த உள்ளே இருக்கிற ஆண்டாள் சிலை செய்தது நீங்கள் நீங்களா நீங்களா தூக்கி கொண்டு வச்சது யார் நீங்கள் நீ தூக்கி கொண்டு இறக்குனது நீங்கள் அப்போ எப்படி அப்போ தொடும்போதெல்லாம் தீட்டாரு இல்லையா அந்த கற்ப கிரகத்தை கட்டின நீங்களா எங்கள் ப நாங்களா யாராவது சொல்லுங்களேன் யார் கட்டினது சொல்லுங்க அப்ப கட்டும்போது வராத தீட்டு அந்த சிலையை நான் செய்யும் போது வராத தீட்டு தூக்கி கொண்டு வைக்கும் போது வராத தீட்டு இப்போ கிட்ட வந்து கும்பிட்டா வந்துடும்னா இப்படி இளையராஜாங்கிற ஒரு எலும்பு நரம்பு ரத்தம் சதை இருக்கிற மனுஷன் நினைக்காது அவன் இசை இறைவன் நீ எத்தனையோ அவதாரம்னு சொல்லியில அதுல அவன் ஒரு அவதாரம் இசைக்கு பிறந்த அவதாரம் எங்க அப்ப நீ அவனை எப்படி நீ இழிவுபடுத்துவ நீ தகுதி பார்த்து எங்க அப்பாவுக்கு ராஜ்யசபா கொடுத்தீங்களா தலித்துன்னு கொடுத்தேங்கிற நீ நான் எவ்வளவு உயரத்திற்கு வந்து உலக புகழ் பெற்ற ஒரு கலைஞனே நீ தாழ்த்தப்பட்டவனை தான் நீ சுமத்தப்பட்ட தீண்டாமை இந்த சாதி இன்னும் போகல பிரசிடண்ட் ஆஃப் இந்தியாவே கோயிலுக்கு வெளியில் ஜெகநாதர் கோயில் பிரசிட் ஆஃப் இந்தியா திரௌபதி முருவே வெளியில் நிறுத்தணும் கட்டை கட்டி வெளியில் தான் தானே அத்வானி ஐயா மோடி நாற்காலிபட்டு உட்காரும்போது இப்படி திரௌபதி முரும கை கட்டி நிக்க வச்சவங்க தானே எந்திரிச்சு பாரத மாதாக்கு ஜேன்னு போட்டவங்க தானே நீங்க எங்க இருக்கு பாரத மாதாக்கு ஜே பாரத மாதா நிக்க நீங்க உட்கார்ந்துருக்கீங்களே அப்புறம் நாட்டின் முதல் குடிமகன் மேலேயே மகள் மேலேயே திணிக்கப்படுகிற தீண்டாமை அவளுக்கு அந்த நிலைமையில சாதாரண குடிமக்கள் எங்களுக்கு என்ன நிலைமை அப்போ ஆகம விதி இருக்கட்டும் அந்த விதியை வகுத்தா ஆலியாரு அவரோட பேசிக்கிடுவோம் நீங்க விளக்கிடுங்க இங்க பாப்பா அப்படின்னு நாம பேசுவோம் அவரோட பேசுவோம்

அதுங்க அதிமுகவை பத்தி இவரே எங்க நீங்க தனி வீடு கட்டி போயிட்டியா அந்த வீட்டில் வந்து நீங்கள் மழை ஒழுகாமல் இருக்கிறோம்னா வெள்ளை அடிக்கும் இதெல்லாம் இதுக்கு அவர் அவர் வீடு அதை அவர் பார்த்துப்பாரு நீங்க உங்க கட்சியின் முடிவு என்னன்னு சொல்லுங்க அவ்வளோதானே அதுல எனக்கு நமக்கு அவசியம் இல்லை அது அவங்க அது பழைய பங்காளிகள் சட்ட பிரச்சனை நாங்கள் போட்டிடுறோம் சரி நான் யார் கூட வைக்கலாம் யாராவது சொல்லுங்க பொறுப்பு சார் ரெஸ்பான்ஸ் சார் என்னோட என் தலைவன் பிரபாகரன்ங்கிறேன் யாராவது ஏற்கிறியலா ஏற்கிறீலா சொல்லுங்க யாராவது என் பக்கத்துலயா நிப்பியலா சொல்லுங்க எந்த ஆட்சியிலாவது எங்க தலைவர் படத்தை பதாயில வைக்க அனுமதிக்கிறீங்களா பிறந்த நாளைக்கு ஒரு சூரட்டி ஒட்ட விடுறீங்களா இதெல்லாம் ஒரு கொடுமை நீங்க சரி போதும்னு நினைக்கிறேன்